அது வந்து இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான காணொளி. அது என்ன காணொளி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் வருமே என்ன?
ஒரு நாங்கள் முதல் வந்து ப்ரைவேட்டாக வந்து உங்களோட அண்ணா கொஞ்சம் நெஞ்சு குத்து கூட வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அதை வந்து நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட்டிகிட்டு போனீங்க.
ஓ, அப்போ அண்ணா அடித்து சொன்னோடனே எனக்கு சரியான ஒரு பதட்டம் ஆகிட்டு. ஸோ மாமாவுக்கு எத்தனை அடைப்புன்றது?
எங்களோட அப்பா கார் அடை
ஆறு அடைப்புன்றது. அப்போ அண்ணாக்கு வந்து இப்படி ஏழு அடைப்பாம்னு சொன்னோடனே எனக்கு அஞ்சும் கெட்டு அரையும் கெட்டு போன மாதிரி போச்சு. ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு பிறகு தான் அண்ணா வந்து உள்ளே எடுத்ததாம்.
நான்
இப்போ அங்கே போய் அவங்களுடைய வீட்டை பார்த்துட்டு தங்கச்சி போன நேரத்துலேருந்து ஒரே அழுகு, விக்கி விக்கி அழுகுது.
சரியா.
எனக்கு சரியான எனக்கும் கண் கலங்கிட்டு சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்கள பார்க்க ஒரு சரியான ஒரு மனசு கவலையாகிடுச்சு. ஸோ நானே அந்த இடத்துக்கு போனேன். அண்ணாக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, ஹார்ட் அட்டாக் என்ற மாதிரிக்கு ஒரு அறிகுறி இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வார்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தாங்க. அஞ்சு கிராம் செய்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு அஞ்சு கிராம் செய்து அந்த முடிவை வந்து கட்டாயம் ஹாஸ்பிட்டலில் சொல்லுவினம்.
ம்
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானும்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான காணொளி. அது என்ன காணொளி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் வருமே என்ன?
ஒரு மாதம் வருமா நினைக்கிறேன். ஒரு மாதமோ சரி, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வருமோ
ஓ, ஒரு மாதத்துக்கு. ஓ சரியா, அப்போ ஒரு மாதத்துக்கு முதல் ஒன்றரை மாதம் பேரும் தானே.
முதல்ல சரியா.
ஓகே, ஒரு மாதத்துக்கு முதல் வந்து எங்களுடைய அண்ணாக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, ஹார்ட் அட்டாக் என்ற மாதிரிக்கு ஒரு அறிகுறி இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வார்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தாங்க. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லும் விதமாகவும், அதே மாதிரிக்கு நிறைய அறிவுரை சொல்லும் விதமாகவும், தெரிஞ்சு கொள்ளும் விதமாகவும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் ஊடாக கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கதைச்சிருந்தவங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் சொன்ன விடயம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லியிருக்காங்க, அஞ்சு கிராம் செய்து பார்த்து போட்டு தான் என்ன மாதிரி என்று சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்கன்னு அவங்களுக்கு நாங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ அஞ்சு கிராம் செய்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு அஞ்சு கிராம் செய்து அந்த முடிவை வந்து கட்டாயம் ஹாஸ்பிட்டலில் சொல்லுவினம். அப்போ அதை வந்து எல்லோரும் அவளோட எதிர்பார்த்து இருந்துட்டோம். ஸோ நேற்றைய தினம் கூட ஒரு ஏர்மன் அம்மாவை சந்திக்க போனாங்களே என்ன.
ம்
ஸோ ஏர்மன் அம்மாவை சந்திக்க போய்க்குள்ள அந்த அம்மா வந்து உடனே கேட்டது, உங்களோட அண்ணாக்கு இப்போ என்ன மாதிரி என்ன மாதிரி இப்போ போய் கொண்டிருக்கின்ற மாதிரிக்கெல்லாம் கேட்டிருந்தவங்க.
கேட்டதா
அதே மாதிரி தான் அந்த டேட்டை ஞாபகம் வச்சு சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி கேட்டிருந்தவங்க அண்ணாக்கு இப்போ என்ன மாதிரி என்று சொல்லி. அப்போ நான் வந்து உண்மைக்குமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கு போகவே இல்லை. ஸோ இன்றைக்கு நான் தான் அண்ணாவை கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி இருந்தேன் நான்.
யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் என்ன?
ஓ
நாங்கள் முதல் வந்து ப்ரைவேட்டாக வந்து உங்களோட அண்ணா கொஞ்சம் நெஞ்சு குத்து கூட வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அதை வந்து நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட்டிகிட்டு போனீங்க.
ஓ அதாவது வந்து அண்ணாக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக வந்து நான் தான் அண்ணா வந்து அங்கே இங்கேன்னு கூட்டிக் கொண்டு திரிகிறது.
ஆ
இன்றைக்கு வந்து உண்மைக்குமே வந்து நான் போகலை. அது ஏன் அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால், அதாவது வந்து பிரான்ஸ்லேருந்து ஒரு தங்கச்சி ஒரு ஆள் வந்திருந்தவங்க. நாங்கள் ஆரம்ப நாட்களில் ஒரு வயசான அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து உதவி செய்திருந்தாங்க.
கேள்வி
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளை வந்து மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா காசு கொடுக்குறது. அப்போ போன மாதம் காசு கொடுத்தாச்சு. அப்போ இந்த மாதம் கொடுக்கல. அப்போ தங்கச்சி வந்து நேரடியாகவே இங்கே வந்துட்டுது. அதாவது வந்து அவங்களுடைய ஊருக்கு போயிட்டு அப்படியே இன்றைக்கு கட்டாயம் அவைகளை பார்க்கணும். ஏன்னு சொன்னால் எனக்கும் வந்து லேட் ஆகிட்டு நானும் வந்து வலிக்கிற டைம் வந்துட்டு அதால் இன்றைக்கு கட்டாயம் அண்ணா என்னை கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லி அப்போ அவங்க வந்தபடியாக நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியலை. ஹாஸ்பிட்டல் போக முடியாட்டியும் என்ன அவங்கள எந்த நேரம் நான் கால் பண்ணி கேட்டபடி அண்ணா இப்போ என்ன மாதிரி அண்ணா உள்ள எடுத்தாச்சோ அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணியை நான் கேட்டபடி அப்போ அண்ணியும் வந்து ஓ அண்ணா வந்து உள்ளுக்கு எடுத்தாச்சு எடுக்க போயினோம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் சொல்லி கொண்டிருந்தா. அப்போ இருந்தாலும் அண்ணா நான் கேட்டேன், இந்த அலுவல் முடிஞ்ச கையோட ஓடி வருவேன்னு சொல்லி கேட்க அண்ணா சொன்னான், இல்லை நீ வர தேவையில்லைன்னு சொன்னால் உள்ள ஒரு தடவையும் விட மாட்டினோம், எப்படியும் என்ன உள்ளுக்க கொண்டு போனால் பார்க்கவும் இல்லாதானே, நான் வந்துட்டு என்ன மாதிரி சொல்கிறேன்னு அண்ணாவும் சொல்லியிருந்தார். அப்போ அண்ணாவும் வந்து அந்த முடிவை சொல்லிட்டார். அதை வந்து நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என்ன
கண்டிப்பாக என்ன நிறைய பேர் வந்து கேட்ட நேற்று கூடி அந்த அம்மா வந்து ஞாபகப்படுத்தி கேட்டிருந்தவா. நிறைய பேர் வந்து அண்ணாக்கு எப்படி அஞ்சு கிராம் எடுத்துட்டீங்களோ எடுத்துட்டீங்களோன்றெல்லாம் கேள்வி கால் பண்ணி கேட்டு நீங்கள் எல்லாம்.
ம்
அதுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து சொல்லுவோம்.
யாருக்குமே சொல்லலை. இல்லை நான் கால் பண்ணி யாருக்குமே அந்த முடிவை வந்து இன்னுமே நான் சொல்லலை.
யாருக்குமே சொல்லலை இதுவரை.
அப்போ வீடியோன் மூலம்தான் நான் இப்போ வந்து எல்லாருக்குமே அறிய கொடுக்க போன். மற்றது வந்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த உதவி செய்ய வந்த தங்கச்சியும் வந்து அப்போ அவங்களுக்கு வந்து உடுப்புகள், சாக்லேட்டுகள், மாப்பட்டியல் அது இதெல்லாம் வேண்டி கொண்டு வந்துச்சு.
மாப்பட்டிகள்
அப்போ நான் வந்து அந்த ஹெல்பிங் வீடியோலாம் செய்யலை தானே, செய்கிறதா இருந்தால் அந்த காணொலியை நான் எடுத்திருப்பேன். அப்போ நான் அதை பற்றி யோசிக்கலை. அப்போ அவங்க வந்து கூட்டிக் கொண்டு போக சொன்னாங்க. அப்போ நான் கூட்டிக் கொண்டு போனேன். அப்போ அங்கே போய் அவங்களுடைய வீட்டை பார்த்துட்டு தங்கச்சி போன நேரத்துலேருந்து ஒரே அழுகு, விக்கி விக்கி அழுகுது.
சரியா?
எனக்கு சரியான எனக்கும் கண் கலங்கிட்டு. அப்போ அவைகளோட வந்த ஆக்களும் அங்கால அளவழிக்கிட்டோம். என்னென்னு சொல்கிற ஒரு வறுமையான ஆக்களை பார்க்க மற்றது ஓ மற்றது அவர் வந்து சரியாக என்னென்னு சொல்கிற அந்த உதவி பெற்றுறதுக்கு ஏற்ற மாதிரிக்கு அந்த நன்றியை வந்து ஒரு அடி மனசுல இருந்து சொல்கிறேன்.
அந்த வயசு போன அம்மா ஐயா இல்லை
அதுதான் வந்து அந்த தங்கச்சிக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு.
ஆ அது இருபத்தி நாலு வயசு சின்ன பிள்ளையா இருந்தோம் அந்த தங்கச்சி அண்ணா இவ்வளோ பெரிய உதவியை மாதம் மாதம் இப்போ கடைசி எவ்வளோ நாளுமா செய்து கொண்டிருக்கோம்?
இப்போ வந்து நான் ஒரு வருஷமாக செய்யுது போல இருக்கு.
ஒரு வருஷமாக செய்யுது. ஓ
உண்மைக்குமே வந்து அது பெரிய விஷயம் சின்ன வயசில் இப்படியான.
வந்து கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போப்போன்னு சொன்னது என்ன?
ஓ எல்லாம் கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொன்னது. ஆனால் நேரங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக
உண்மைக்குமே கால் பண்ணி கேட்டது அண்ணா நீங்கள் என்னம்மா வாங்கி கொடுக்குற நீங்கள் கேட்டது இல்லைண்ணா.
எல்லாம் அவங்கள கேட்டெல்லாம் சொன்னான்.
ம்
மற்றது வந்து வேலைக்கு வலிக்கிட்டதாம். அவள் வந்து ஷோப்பிங்கை கூட்டிக் கொண்டு போகணும், கோயிலுக்கு எல்லாம் கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி போட்டு வேலைக்கு வலிக்கிட்டவையெல்லாம் வர்ற வழியில் கார் வந்து பிரேக் டவுன் ஆகி இங்கே வந்து சேர அஞ்சரை ஆகிட்டு என்ன.
ஓ
ஸோ அஞ்சரைக்கு பிறகு தான் இங்கே கொஞ்சம் நேரம் இருந்து போட்டு அவங்கள பார்க்கன்னு சொல்லி போனது. அப்போ நானும் வந்து நிறைய நாள் அப்புறம் தான் நான் அவங்கள பார்த்தது. அவங்களுடைய வீட்டை அந்த நாங்கள் அடித்து கொடுத்த தற்பாலுகள் அதுகள் இதுகள் எல்லாம் பிஞ்சு போயிருந்துச்சு. அப்போ அது எல்லாத்தையும் தங்கச்சி பார்த்து சரியாக கவலைப்பட்டா. மற்றது வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் பார்த்தா பார்த்துட்டு ஒரே அழுகை, கட்டி பிடிச்சி கொஞ்சிறதும் அழுகையும் கையை பிடிச்சி கொண்டு இருக்கிறதும் இப்படியே அந்த ஐயா அந்த கையை பிடிச்சி கொண்டு இருக்கிறதும்.
சரியா. ஆ
அப்போ அதை பார்க்க எனக்கு சரியான கவலையாக இருந்துச்சு. மற்றது என்னன்னு சொல்கிறது, சின்னாக்கள்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து என்னென்னு சொல்கிற அன்பு வாசம் வைக்கிறது கூட. அப்போ அந்த வகையில் நான் உணர்ந்தேன், அந்த தங்கச்சிட்ட வந்து உண்மையான அன்பு இருக்குன்றதை நான் உணர்ந்தேன். எனக்கும் சரியான கவலையாக போட்டது. இப்படித்தான் எத்தனையோ பேர் வந்து எங்கள்கிட்ட உதவி பெற்றார்கள். அந்த மாதம் மாதம் அந்த உதவி பெறுறவங்க எத்தனையோ பேர் வந்து இப்போ அந்த உதவி ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க என்ன. ஸோ அதை எனக்கு கேட்க சரியான கவலையாக இருந்துச்சு. ஸோ இது வந்து எங்களூடாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறபடியாக அந்த உதவியை வந்து இன்னமும் நிப்பாட்டாமல் செய்து கொண்டிருக்கிறாங்க. சில பேர் வந்து இப்படி தான் உதவி செய்யணும்னு சொல்லி போட்டு நாங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்ய விட்ட கையோட அவங்களுக்கான உதவிகள் எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு வகையில் என்னென்னு சொல்கிறது, கோபத்தின் அடிப்படையில் அவங்க செய்தவங்க. ஸோ இவ்வளோ தூரம் மக்களுக்கு உதவி செய்தவருக்கு வந்து இப்படியான ஒரு செயல் நடந்ததுன்னு போட்டு தான் அவங்களும் வந்து அது எல்லாத்தையும் நிப்பாட்டினவங்க என்ன. ஸோ அவங்களையும் வந்து நாங்கள் குறை சொல்ல முடியாது. ஆனால் இப்படி வயசான ஆட்கள் அந்த என்னென்னு சொல்கிற சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்கள பார்க்க ஒரு சரியான ஒரு மனசு கவலையாக இருந்துச்சு. ஸோ நானே அந்த இடத்துக்கு போனேன். அவங்க அலையில அந்த அம்மாவும் ஐயாவும் உண்டு மலையில் தங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கணும். ஆனால் இந்த தங்கச்சி வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அழுது கொண்டே இருக்குது.
ஆ
அப்போ அவங்களோட அப்பா வந்து கேட்குறாரு, ஏன் புள்ள அழுகுற, என்னத்துக்கு அழுகுறேன்னு. கண்ணால் கண்ணீர் ஊற்றுப்படுது.
அவியலுக்கு அங்கே வாழ்ந்து போட்டு இங்கே வந்து இவியலை அந்த குடிசை வீட்டில் இருந்து இப்படி அதுவும் சரியா கோலம் போயிட்டு அந்த அம்மா என்ன
அதுதான். ஸோ எண்பத்தஞ்சு வயசு ஆள் வந்து இப்போவும் சைக்கிள் ஓடுது.
ஐயா.
ஓ ஐயா சைக்கிள் ஓடுறார்.
ஆ
அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து கண் ஆப்ரேஷன் செய்ததாகும். அப்போ உண்மைக்குமே வந்து யாரையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு போனால் யாரும் என்ன கதைப்பினோம். ஸோ உங்களுக்கு கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அழுது நடித்து சில விஷயங்களை கதைப்பினோம்.
ஆ
ஆனால் இவைய வந்து என்ன கண்ணால் ஒரு சொட்டு கண்ணீர் இல்லையானு ஒரு வாயில் வந்து அந்த புன்னகையோடய இருக்கிறேன் ரெண்டு பேரும்.
ஆ ஆ நேராக கண்டது இன்னுமே நான் அவியலுக்கு
ஓ மற்ற அந்த ஐயா வந்து தன்னுடைய பழங்கா அந்த தங்கச்சியின் சொந்த இடம் எங்கேன்னு கேட்க மல்லாவி என்று சொல்ல, அப்போ தான் மல்லாவி வவுனி குளத்தடியில் வேலை செய்தான் என்று சொல்லி பழைய போட்டோ ஒன்றை கொண்டு வந்து காட்டினேன்.
கா ஆ
ஓ அவ சந்தோஷமாகவும் இருந்துச்சு அதில் போய் இருந்து நிறைய நாள் எப்போ கதைச்சது. ஆனால் கவலை. ஸோ சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் கவலையாக இருந்துச்சு. ஸோ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு எங்களால் உதவி செய்ய முடியலை என்று சொல்லி உண்மைக்குமே வந்து சரியான கவலை தான். சரி, என்ன செய்கிறது, இப்படியான சுச்சுவேஷன் நடந்தபடியாக தான் எத்தனையோ பேர் இன்னமும் தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன
ம் சரி, நாங்கள் நேரடியாக உங்களுக்கு
ஸோ நாங்கள் நேரடியாக விஷயத்துக்கு வரோம். ஸோ அவங்க வந்ததுக்கான
உங்களுக்கு அந்த தங்கச்சிக்கு வந்து முதல் நன்றியை சொல்லி போட்டு நான் இப்படி ஒரு உதவி செய்கிறது அந்த குடும்பத்துக்கு மா ஒரு வருஷமாக அந்த தங்கச்சி வந்து உதவி செய்து கொண்டே இருக்கிறது.
ஓ ம் அவங்க வரைக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் சாக்லேட் கொண்டு வந்தவங்க. ஏன்னா ஏஞ்சம்மா கொஞ்சம் சாக்லேட் கொண்டு வந்து கொடுத்தவங்க.
சாக்லேட் ஏஞ்ச மகளுக்கு.
உண்மைக்குமே வந்து கொஞ்ச நேரம் வந்து இருந்தாலும் ஒரு என்னென்னு சொல்கிறது, ஆள் ஒரு சின்ன வெகுளித்தனமான பிள்ளை என்ன.
ம் உடம்பு நல்லா குண்டு.
ஆனால் அப்படியான ஒரு ஓ நல்ல குண்டு உண்மைக்குமே பார்க்க ஆசையாக இருந்துச்சு. ஆளை வந்து சின்ன வயசில் இப்படியான ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாண்டேக்கில் உண்மைக்குமே வந்து சரியான சந்தோஷமாக இருந்துச்சு என்ன.
உண்மைதான். அது அங்கேயே வளர்ந்த பிள்ளைகளாக இருந்து கொண்டுமே
ம் ஓகே, அப்போ நாங்கள் அது ஒரு பக்கம் இருக்க நாங்கள் மெயினான விஷயத்துக்கு வருவோம். அப்போ அண்ணாவுக்கு வந்து நேற்றைய தினமே வந்து அண்ணா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி கொண்டு போயாச்சு. அதாவது வந்து இன்றைக்கு வந்து அஞ்சு கிராம் செய்து பார்க்கணும்னு சொல்லி நேற்றைய தினம் இரவு வந்து கூட்டி கொண்டு போனது. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு ரெண்டு மணி மூன்று மணிக்கு பிறகு தான் அண்ணா வந்து உள்ளே எடுத்ததாம். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிட வேணான்னு சொல்லியாச்சு. அப்போ நான் அடிக்கடி கால் பண்ணி கேட்டபடி அண்ணா கொண்டு போயாச்சோ கொண்டு போயாச்சோன்னு கேட்க அண்ணா கடைசியாச்சுன்னா கொண்டு போனால் நான் உனக்கு எடுத்து சொல்லுவேன் எடுக்காது என்று சொல்லி அப்போ கொண்டு போயிட்டு அஞ்சு கிராம்லாம் செய்தாச்சு. அப்போ நான் செய்த உடனே அண்ணா போவைக்கே சொன்னான், கொண்டே யோசிக்காத எல்லாமே நல்ல முடிவாக தான் பெருமென்று சொல்லி அண்ணாவுக்கு சொன்னான். அப்போ அண்ணா ஆம் சரி என்று போட்டு ஓமண்டு போட்டு காய்ச்சிட்டு போனவர். அப்போ அஞ்சு கிராம் செய்துட்டு வந்த பிறகு கேட்டேன், அடித்தார் அண்ணாவே அடித்தார். அஞ்சு கிராம் செய்துட்டு வந்துட்டேன். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் சொன்னோன்னு சொல்லி கேட்க அண்ணா சொன்னான், இல்லை இன்னும் சொல்லல, ரிப்போர்ட் வரணும். அப்போ ரிப்போர்ட் வந்தால் பிறகு நாளை தான் பட்டு நம்ம போகிற இருக்குண்டு.
சீடி குடிப்பினோம்.
ஓ அப்போ நான் சொன்னேன் ரிப்போர்ட் வந்தாயோட எனக்கு ஒரு அடிக்கணும்னு சொல்லி. அப்போ அண்ணா அடித்தான். அண்ணா அடித்த உடனே எனக்கு ஒரு ஒரு ஆவலோடு இருந்தேன் நான், என்ன சொல்கிறது, எல்லாமே நல்ல காரியமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
முன்ன பதட்டமாக இருந்தேன்.
அப்போ அண்ணா அடித்து சொன்னோடனே எனக்கு சரியான ஒரு பதட்டம் ஆகிட்டு. ஸோ மாமாவுக்கு எத்தனை அடைப்புன்றது?
எங்களோட அப்பா கார் அடைப்பு.
ஆறு அடைப்புன்றது. அப்போ அண்ணாக்கு வந்து இப்படி ஏழு அடைப்பாமுன்னு சொன்னோடனே எனக்கு அஞ்சும் கெட்டு அறிவும் கெட்டு போன மாதிரி போச்சு.
உண்மையாக நானும் நினைக்கல கொஞ்சம் என்னண்டா உண்மையாக நான் நினைச்சேன்னா அண்ணாண்டே போ சில வேளை ஒன்று ரெண்டு அடைப்பு போல இருக்கும் இளம் இளம் வயசும் தானே அப்படி என்று.
ம்
உங்களோட அப்பாவுக்கு ஆறு அடைப்பு, உங்களோட அண்ணாவுக்கு வந்து ஏழு அடைப்புன்னொன்னே எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி போட்டுது. என்ன இது, எங்களோட அப்பா வந்து காலமே கேட்டுட்டு போனவர் என்ன என்ன மாதிரி இன்றைக்கு கூட்டிகிட்டு போகிறன்ற மாதிரி.
ம்
ஏன்னா அவங்கள அவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி. அப்போ சரியான ஒரு கவலையாக போயிட்டு உண்மைக்குமே ஏழு அடைப்புன்னு சொன்னது எனக்கு சரியான கவலையாக போட்டது.
அவர் கொஞ்சம் அந்த காட்டு டேக்குன்னு சொன்ன உடனே கொஞ்சம் அடைப்புன்னு சொன்ன உடனே என் அண்ணா கொஞ்சம் கோலம் மாறிட்டாருண்ணா.
ஓ நாங்கள் வந்து என்ன சொல்கிறது,
சரியா வீடியோவில் கூட அவரை காட்டலாம் நிலை. இப்போ
தகவல் வரும் வரைக்கும் ஒரு சந்தோஷமாக ஓடியாடி தெரிஞ்சு கொண்டு இருந்தாங்களே. அப்புறம் பின்னேற கையாக தான் அந்த தகவல் வந்தோடனே மனசுக்கு ஒரு சரியான கவலையாக போட்டுதோ, ஐயோ இப்போவே ஓடணும் போல இருந்துச்சு, எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயில்லாதானே, அப்போ நாளைக்கு எப்படியும் படிய வீட்டை விட்டுருவினோம், முடிய கட்டாயம் போகணுமே.
ஒரு பின்னணி ஒரு பொழுதோட தான் வந்த. ஆனால் ஒரு ஓரளவு கொஞ்சம் நல்ல செய்தியாகவும் இருக்குது. அந்த குளிசை போட்டு கரைக்கலாம்னு சொல்லியிருக்கணும் மாமேண்ணா.
அதுதான் அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த ஏழு அடைப்புன்னு சொன்னாலும் அப்போ நல்ல விஷயமாகவும் ஒரு வார்த்தை சொல்லி விட்டுருக்கணும். நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, ஏழு அடைப்பு இருந்தாலும் அது வந்து சின்ன சின்ன அடைப்பாக தான் இருக்குது, அதை வந்து நீங்கள் குளிசையாலே கரைக்கலாம், ஆப்ரேஷன் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்று சொல்லி சொல்லிட்டோம். அதுவும் வந்து ஒரு வகையான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
சந்தோஷமா. ஏன்னா எங்களோட அப்பாவுக்கு பாருங்க ஆறு அடைப்பு தான். நான் அப்பா அந்த அடைப்பு சொல்லியாச்சு. அது வந்து கமரா விட்டு கூடி எடுக்கல. அதை அந்த ஆப்ரேஷன் செய்து தான் அப்பா அடைப்பு எடுக்கின்ற எடுக்கலாமாண்டானா.
எடுக்கல
நாங்களும் எவ்வளோ தூரம் பயந்து நாங்களும் அது நல்ல மாதிரி வந்துட்டு கடவுள் சித்தமாக வந்துட்டு.
ஏதோ கடவுளோட சித்தமே
அதே மாதிரி இப்போ உங்களோட அண்ணாவுக்கு வந்து கடவுளே வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் போயிட்டு அதே காணும்.
அதுதான் சொல்ல மாட்டேன்,
அவங்க மற்றது ஒன்று இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. நார்மல் அடைப்புன்றடியாக தான் குளிசையால் கரைக்கலாமண்டு இருக்கணும்.
குளிசையால் கரைக்கலாம்னு சொல்லிக்கணும். உண்மைக்குமே அது கேட்டோன்னே இன்னும் பெரிய அளவான ஒரு சந்தோஷம். அது அந்த நேரம் அந்த கதையை கேட்டோன்னே ஒரு நெஞ்சிடி. பிறகு இப்போ இப்படி குளிசையால் கரைக்கலாம்ன்றேக்கில் உண்மைக்குமே வந்து ஒரு மனசில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கவலை பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆனால் ஏழு அடைப்புன்றோன்னே தான் ஒரு மனசுக்கு ஒரு பதட்டம். ஸோ ஹாஸ்பிட்டலில் என்னென்ன சொல்கிறாங்களோ தெரியலைன்ற ஒரு பதட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
இல்லை இவ்வளோ அடைப்பு வந்துருக்குன்னு
மற்றது வந்து அந்த அஞ்சு கிராம் செய்யக்கெல்லாம் பண்ண கேட்டேன்னு என்ன மாதிரி இருந்துச்சு, மாமாவில் சொன்ன சரியான ஒரு வலி வேதனைன்னு சொல்லி.
பொம்மை ஓ சுற்றிய வலிக்குமண்டு.
அப்போ அண்ணா கிட்ட என்ன மாதிரி எனக்கு ஒரு மனசு கவலையாக இருந்துச்சு. ஸோ அஞ்சு கிராம் வந்தேக்குள்ள மாமா சொல்லியிருந்தார் சரியான ஒரு வேதனையாக இருக்கும்னு சொல்லி. அப்போ அண்ணா கிட்ட அஞ்சு கிராம் செய்யக்க என்ன மாதிரி வலிச்சதோ அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க, இது என்ன வலியாம், இதை விட எவ்வளோ வலியை பார்த்தாச்சா அண்ணா என்ன சொல்ற வலிக்கா உரை பூசி போட்டால் இப்போ உரை பூசி எனக்கு வேலை செய்யலை போல இருக்காம், கொஞ்சம் வேதனையாக தான் இருந்தேன்னு சொன்னார். அப்போ சொல்லிய ஒரு கவலையாக இருந்துச்சு.
ம்
மற்ற குழந்தைகளும் இல்லை தானே, குழந்தைகள் இருந்தாலாச்சு ஒரு கவலைகள் தெரியாது அவைக்கும். இப்போ அந்த வருத்தத்தை யோசிச்சு கொண்டே இருந்திருக்கணும் இவ்வளோ காலமே.
அதான் எனக்கும் அந்த சரி அவர் வந்து சரியான உஷாரான ஆள்.
ம்
இல்லை என் தம்பி குட்டியின் பிறந்த நாளுக்கெல்லாம் வந்து பேசாமல் அப்படியே அந்த சோவாலேயே படுத்திருந்தவர். அப்போக்கே கொஞ்சம் கவலையாமல் இருந்த மனசுக்கு. ஏன்னா அந்த ஆள் வந்து அப்படி இருக்கக்கூடிய ஆள் இல்லை, சரியான உஷாரு. நான் எங்கட வீட்டை வந்தாலும் போய் நான் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போனால் தானா நின்று அந்த ரஜ்ஜி வெட்டணும் அதெல்லாம் அதெல்லாம் செய்து தரக்கூடிய ஆள். ஆனால் வந்து அன்றைக்கு வந்து சோஃபாவில் படுத்திருந்து சரியா அந்த என்னென்னு தெரியாது. ரெண்டு பேரும் தான் நாக்கள் குழந்தைகளும் இல்லை தான் ரெண்டு பேரும் தானே. அப்போ அவர் கொஞ்சம் சரியாக முகம் மெலிஞ்சு போட்டார். மெலிஞ்சு கொஞ்சம் தாடியெல்லாம் வளர்த்து இதாக வந்து போயிட்டார். அப்போ பார்க்கும்போது சரியான கவலை. உண்மைக்குமே வந்து நாளைக்கு நாங்கள் வந்து அவங்களோட வீட்டை வந்து போவோமே நேரடியாக.
ஓ மற்றது வந்து எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கதை கே கேட்டிருந்தா, நீங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கிறீங்கள், தலைமுடியெல்லாம் வெட்டி சேவெல்லாம் வெட்டி ஒரு வித்தியாசமாக இருக்கிறீங்க, உங்களோட அண்ணா வந்து ஏன் அப்படி தலைமுடியெல்லாம் வளர்த்து தாடியெல்லாம் வளர்த்து கொண்டு திரிகிறாருன்னு சொல்லி ஒரு அக்கா கேட்டால், உண்மைக்கு வந்து அந்த அக்காவுக்கு நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். ஸோ உண்மைக்குமே எங்களுக்குமே வந்து அது வந்து பிடிக்காதான் அண்ணா வந்து தலைமுடி வளர்க்குறது தாடி வளர்க்குறது எல்லாம் எங்களுக்குமே வந்து பிடிக்காதான். ஆனால் அவருக்கு வந்து மனசில் ஒரு பெரிய அளவான ஒரு கவலை ஒன்று இருக்குது. அந்த கவலையால் அவருக்கு வந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்ளணும். சொல்லுவாங்களே அந்த சில பேர் வந்து அந்த கோயிலுக்கு நேர்றது எல்லாம் காணிக்கை இறக்குறது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்ச காலத்துக்கு அப்படி இருப்பார். அதாவது வந்து குழந்தை இல்லைன்றதுக்காக அவர் வந்து அந்த என்ன சொல்ற தலைமுடி வெட்ட மாட்டார், தாடியில் வெட்ட மாட்டார், அங்கே இங்கேன்னு சொல்லி தெரிய மாட்டார். அப்படி ஒரு கவலையில் அவங்க இருக்கிறபடியாக தான் அந்த தலைமுடி தாடியில் ஒன்றுமே வெட்டுறையில். இப்போ அந்த அக்காவுக்கு கேட்கணும், அந்த அக்காவுக்கு விளக்கத்தை சொல்லியிருந்தேன். இப்படி தான் கொஞ்ச காலம் தலைமுடி ஃபுல்லாக வளர்ந்து வெட்டவே இல்லை. இப்படி தாடி என்று சொன்னால் இப்படி இறங்கி நிற்கிது, தலைமுடி என்று சொன்னால் அப்படி இறங்கி இருக்குது. பிறகு ஒரு புதுக்குடியிருப்பில் ஒரு கோயிலில் போய் அப்போ அங்கே போய் அங்கே அந்த கட்டு கேட்குற ஆட்கள்ட்ட எல்லாம் கேட்டு எல்லாம் வந்து ஓகேண்டா அப்புறம் தான் அந்த தலைமுடி தாடியெல்லாம் வெட்டினார். என்ன ஸோ திரும்ப இப்போ தலைமுடியில் தாடியெல்லாம் வளர்த்து கொண்டு திரிகிறார்.
ம் தெரியும். அதை
ஸோ அவருடைய கவலை
அவங்கள வந்து வெட்டிங் பண்ணி இப்போ எத்தனை வருஷம்?
இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட வரும் போல அப்படி தான் அவர் அவருக்கு இருக்கிற கவலை அவர் அவருக்கு தான் தெரியும்.
ஓ அப்படி தான் பெருமை.
நாங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போகலாம், ஆனால் அவங்களுடைய மனசு அவங்கள தான் தெரியும். ஸோ அதால் யாருமே அதுக்குள்ளே போய் தலையிட இல்லாது. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எத்தனை முறை நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அண்ணாக்கு தலைமுடியை வெட்டி தாடியை வெட்டி வடிவானிரண்டு சொல்ல அவன் ஒரு சாய்த்து கொண்டு சொல்லுவார். அப்போ உண்மைக்கு வந்து ஒரு குழந்தை ஒன்று கிடைச்சா அவர்கிட்ட வாழ்க்கையிலேயும் வந்து ஒரு புதுவிதமான மாற்றங்கள் வந்து வரும்.
கண்டிப்பாக மாறும்.
ஸோ உண்மைக்கு வந்து நாளைக்கு நாங்கள் போவோம், போய் பார்க்க இப்படி இருக்க போகிறாரோ தெரியலை. தாடியல் தலைமுடியிலோட தான் இருப்பார் என்ன.
இப்போ
அதால் உண்மை வீடியோவில் நாங்கள் பார்க்க ஒரு இதாக இருக்கும், என்ன அண்ணா வந்து இப்படி தாடியல் தலைமுடியலோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். ஆனால் என்ன செய்கிறது, அவருடைய மனசு கவலையால் அவர் அப்படி இருக்கிறார். அதுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது என்ன. உண்மைக்கும் வந்து கேட்ட உறவுகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அண்ணாவுடைய நிலவரம் என்ன மாதிரி என்று இன்னமும் மறக்காமல் கேட்ட உறவுகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைய தினம் கட்டாயம் நான் போகணும்னு சொன்னால் அண்ணாவோட இருந்து சவாசமாக இருந்து கதைச்சு ஒரு வீடியோ பதிவு செய்யணுமென்ற ஒரு நோக்கத்தில் போகிறோமே. நான் நாளைக்கும் வந்து ஏஞ்சி மறக்க அந்த
கண்டிப்பாக இப்போ ஓரளவு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அண்ணாக்கு வந்து அந்த குளிசையால் கரைக்கலாம்னு சொன்னதேன
ஸோ முதலும் வந்து தெல்லிப்பள்ளியில் கொடுத்த ரிப்போர்ட்டை நான் கொண்டு நோதனுக்கு போனாங்களே என்ன ப்ரைவேட்டாக கொண்டு போய் செக் ப செக் பண்ண எல்லாத்தையும் காட்டி அப்போ அங்கே போய் ஆலோசனை கேட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு.
அதான்
அதே மாதிரிக்கு இப்போ வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் நடந்தது. அப்போ அதால் வந்து எந்த ஒரு பயமுமே இல்லை. அவங்களே நல்ல மாதிரி சொல்லி விட்டுருப்பாங்க என்ன.
அவங்க வந்து சீடி அடித்து கொடுப்பாங்க. எங்களோட அப்பாவுக்கும் அப்படி தான் அஞ்சு குரம் எடுத்து அந்த சீடி எடுத்து கொடுப்பாங்க.
அதை நாங்கள் போட்டு பார்க்குறது.
அந்த சீடியை வந்து நீங்கள் போட்டு பார்க்கல, எல்லோரும் கொப்பி கொடுத்துருப்பினோம். அந்த கொப்பியில் வந்து இந்த அந்த அடைப்புகள் என்ன மாதிரி அந்த கீரியெல்லாம் கொடுத்துருப்பினோம். ஏன் எனக்கு என்னென்னு தெரிய மாட்டேன். எங்களோட அப்பாவுக்கு அப்படித்தான் கொடுத்தாங்க. எங்களோட அப்பாவுக்கு வந்து சொன்னது அப்பா அந்த அடைப்பு வந்து ஃபுல்லாக அதை கடும் அடைப்புண்டு அப்பாவுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது வீதம் என்று சொல்லி விட்டது.
ம்
என்னண்டா அது வந்து கமரவாலயம் எடுக்கலாம், அது குளிசியாலயம் எடுக்கலாம், கடைசி ஆப்ரேஷன் தான் செய்யணுமெண்டு.
ஓ இப்போ வந்து அவருக்கு
எனக்கு எனக்கு இது இப்போ இந்த வருத்தம் வந்து யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
அதுதான் அந்த
உண்மைக்குமே எங்களோட அப்பாலேருந்து யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்டா வந்து சரியான கவலை அப்பாண்ட அதை நினச்சா இப்போ கூடி ஒரு மாதிரி இருக்கும் மனசுக்கு. ஏதோ கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்போ அதுலேருந்து பின்ன அப்பு அதுலேருந்து அப்பா வந்து மீண்டு வந்துட்டார்.
ரொம்பவுமே கஷ்டப்பட்டது என்ன.
அதுக்கு
அப்பா மாதிரி தான் அண்ணா அவன் ஒரு இடத்துல ஓஞ்சி இருக்க மாட்டார். அங்கே போகிறது இங்கே போகிறது, அந்த வேலை செய்கிறது இந்த வேலை செய்கிறது. அந்த அவங்களோட வீட்டு வேலையே அண்ணாவும் அண்ணியும் தான் சேர்ந்து கட்டி முடித்தது என்ன.
அம்மா தானே அவ்வளோ உஷாரான ஒரு ஆள் என்ன.
அதே மாதிரி கோயில் திருவிழான்னு சொன்னால் தான் தான் முழுக்க முழுக்க அதுக்கு நிற்கிறது. இரவு பகலாக வேலை செய்வார், நூறு குலைக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி
நம்ம நெஞ்சு குத்து உங்களோட அண்ணாவுக்கு ஸ்டார்டில் வேற நாங்கள் என்ன சொன்னாங்க, இவருக்கு அந்த கோயில் வேலை கூட்டிட்டு அந்த சாப்பாடு வந்து அந்த இதால் அப்படியெல்லாம் குழைக்கிறது.
கோயிலில் வேலை கூட்டிட்டேன்.
அப்போ இந்த நெஞ்சுக்கு நோவு வந்திருக்கு தான் நாங்கள் நினைச்சோம். நாங்களே கடைசியில் இவ்வளோத்துக்கு வந்துட்டு
ம் ஏதோ ஏதோ கடவுள் சித்த மாதிரி ஆப்ரேஷன் ஒன்றும் இல்லாமல் மருந்திலே கரைக்கலாம்னு சொன்னது அது ஒரு பெரிய அளவான சந்தோஷம்தான்.
எஞ்சம்மா ஏன் தம்பி ஒரு காட்டுங்க.
அதை ஓகே, அப்போ உண்மைக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய அளவான நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். அப்போ நீங்கள் நினைக்கலாம் என்ன நல்ல செய்தி தானே சொல்லி விட்டுருக்கீங்கன்னா நீங்களே என்ன ஒரு மாதிரி இருக்கிறீங்கள் மாதிரி கதைக்கிறீங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து என்ன சொல்ல நல்ல மாதிரி சொல்லி விட்டுருந்தாலும் அந்த ஏழு அடைப்புன்ற ஒன்று ஒரு மனசுக்குள்ள ஒரு கவலை என்ன, அதுதான் ஒழிய மற்றும்படி வீடியோ
பின்ன அண்ணா சொல்லித்தானே விடிவினம் வசந்தகள் அடைப்பண்டாலும் வேலைகள் ஒன்றும் செய்யக்கூடாது.
ம் அதுதானே என்ன.
அப்போ அது எல்லாம் அவங்களுக்கு இன்னும் தாக்கமாக இருக்கும்.
இங்கே வந்து இருக்க சொன்னாலும் ஆள் இருக்காது, ஒரு திட்ட வீட்டையும் இருக்காது, ஓடி ஓடி போயிடுமோ.
ஓ நாங்கள் எத்தனை நாள் கேட்டுருந்தாங்களே.
அப்போ நாளைக்கு போகிறோம் தானே, ஆளை கூட்டி கொண்டு வர முடிஞ்சால் கட்டாயம் கூட்டி கொண்டு வர்றது தானே என்ன.
உண்மைதான்
சரி, அப்போ நாங்களும் வந்து வீடியோ முடிப்போமே என்ன.
முடிப்பா
முடிச்சு போட்டு ஏஞ்சம்மாக்கு நாளைக்கு வந்து வாய்மொழி பரீட்சை, கோல போட்டி, மற்ற மாலை கட்டுற போட்டி எல்லாம் இருக்குது.
கோலை போட்டி அதுக்கும் ஒரு ஆயத்தப்படுத்தணும், மாலை கட்ட.
அப்போ அந்த அளவிலும் பார்க்கணும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.